அனைவருக்கும் வணக்கம். துலாம் ராசிக்காரர்களுக்கு பரம ஏழை கூட கோடீஸ்வரராகும் யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் சுக்கிர மகாதிசை மற்றும் சுக்கிர புக்தியின் பலன்கள் என்ன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது, வலுவாக ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ஒருவருடைய ஜாதக அமைப்பில் வலுவாக வலம் வரும்போது மிகப்பெரிய அளவிலான அசூர வளர்ச்சியையும் அபரிவிதமான நன்மையும் மனித வாழ்வில் ஏற்படுத்தி கொடுப்பாருங்க. அப்படிப்பட்ட சுக்கிரன் பொதுவாகவே மிகப்பெரிய அளவில் அதிர்ஷ்ட யோகங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய தன்னிகரற்றவராக பார்க்கப்படுகிறார். ஒவ்வொரு கிரக நிலைகளும் தனக்கென ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் புக்தியாக வலம் வந்தாலும் கூட ராசியின் அதிபதியான சுக்கிரன் 20 ஆண்டுகள் தொடர்ந்து சுக்கிர மகாதிசையை ஏற்படுத்துவார். அப்போது மிக பெரிய அளவிலான வளர்ச்சி மற்ற தருணங்களை காட்டிலும் தங்களுடைய வாழ்வில் நிறைவாக கிடைப்பதற்கான யோகம் கைகூடும். அந்த வகையில் முதல் 3 வருடம் சுக்கிர திசையும் சுக்கிர புக்தியும் நடைபெறும். அப்போது வீடு, செல்வ செழிப்பு போன்றவை நிறைவாக அமையக்கூடிய வகையில் மிக சிறப்பான வாய்ப்புகள் கிடைக்குங்க. குழந்தை பருவத்திலே இந்த சுக்கிர திசை அமையும் போது அதற்கான வாய்ப்பு இல்லையே என்று எண்ண வேண்டாம். அதற்கான வாய்ப்பும் அந்த தருணத்தில் அவர்களுக்கு சாதகமாக அமையும். எனவேதான் குழந்தை பருவத்தில் கூட பலர் பண வருவாயை ஈட்டுவதை நாம் பார்க்க முடியும். அதற்கு பிறகு சூரிய புக்தி நடைபெறும் போது நிரந்தர வேலை வாய்ப்பு கிடைக்கும். அதற்கு பிறகு சந்திர புக்தியின் போது நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் இல்லத்தில் மிக சிறந்த மகிழ்ச்சி பெறக்கூடிய வகையில் அற்புதமான சந்தர்ப்பங்கள் நிறைவாக அமையும். மிகப்பெரிய அளவிலான காரிய தடைகள், சிக்கல்கள் போன்றவை விலகும். அதற்கு பிறகு செவ்வாயின் புக்தி அமையும் போது சொந்த வீடு, நிலம் என தங்களுடைய பெயரில் உறுதியாக சொந்தமாக சொத்துக்கள் வாங்குவதற்கான யோகம் துலாம் ராசிக்காரர்களை தேடி கிடைக்குங்க. அது மட்டுமல்லாது ராகுவின் புக்தி அடுத்த 3 வருடம் நடைபெறும் போது மிகப்பெரிய அளவில் இருக்கக்கூடிய காரிய தடைகள், சிக்கல்கள் விலகும். பகைவர்கள் கூட நண்பர்களாக மாறுவதற்கான யோகமும் நிறைவாக அமையும். குருவின் புக்தி நடைபெறும் போது இல்லத்தில் பல்வேறு வகையான சுப காரியங்கள் மிக சிறப்பாக கைகூடும். சனியின் புக்தி நடைபெறும் போது தொழில் வளம் அமோக சிறப்பாக அமையுங்க. யாராலும் அசைக்க முடியாத அளவிற்கு மிக அற்புதமான வளர்ச்சியையும் யோகத்தையும் பெற முடியும். அதற்கு பிறகு புதனின் புக்தி நடைபெறும் போது அதை மேலும் உறுதிப்படுத்தக்கூடிய வகையில் மிக சிறப்பான முன்னேற்றத்திற்கும் வளர்ச்சிக்கும் அடித்தளமிட்டு வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுப்பார். இறுதியாக கேதுவின் புக்தி நடைபெறும் போது நினைப்பதை காட்டிலும் மிகப்பெரிய அளவில் ஆன்மீக சிந்தனையும் சற்று கூடுதலாக அதிகரிக்கும். பெரிய அளவிலான தடைகள் விலகி நல்ல முன்னேற்றத்துடன் நிறைவடைவதற்கான சூழல் உருவாகும். இப்படி சுக்கிர மகாதசையில் பல அதிரடியான யோகங்களையும் அதிர்ஷ்ட வாய்ப்புகளையும் ஏற்படுத்தக்கூடிய சந்தர்ப்பம் நிறைந்தாலும் கூட இந்த காலகட்டத்தில் சிரமம் வராதா என்று கேட்டால் உறுதியாக இல்லை. சிரமம் வரும். ஆனால் சிரமத்தை ஒப்பிடுகையில் உங்களுடைய வளர்ச்சி என்பது அபரிவிதமாக இருக்கும் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. எனவே தங்களுடைய தசாபுத்தியில் இந்த வேளையில் மிக சிறப்பாக சுக்கிர தசையோ அல்லது சுக்கிரனின் புக்தியோ இருந்தால் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிக பெரிய அளவிலான அசூர வளர்ச்சி உறுதியாக துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை.